ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழ்மையிலிருந்து மங்களமாக திருப்புகழ் முடிந்தாலும் திருப்புகழில் சில பாடல்கள் விடுபட்டுள்ளால் அதைத் தொடர்ந்து வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகக் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சண்முகா கரோகரா. பாடல் எண் பத்து, கறுக்கும் அஞ்சன விழி என்ற பாடலை இப்பொழுது உங்களுக்காக கருத்துடன் விவரிக்க முற்படுகிறேன். கறுக்கும் அஞ்சன விழியினை அயல் கொடு நெருக்கி நெஞ்சு அரிதறி தரு பொழுது கனி தொல் இன்சுவை அமுது உங்கும் ஒரு சிறு நகையாலே. கரிய மையிட்ட இரண்டு கண்களாகிய வேல் கொண்டு நெருங்கி மனம் அழியும்படி எரியும் பொழுது ஒரு பழச்சுவை அமுதத்தை உருவாக்குகின்ற ஒப்பற்ற புன்னகையாலே. களம் கோழும் கனிவரை கொடு விசிறி மனைக்கு எழுந்தரும் என் மனம் உருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனிதனில் அலை கொடு கொண்டு போகும். கழுத்தில் நின்று எழும் பலமான ஒளி என்னும் வலையை வீசி வீட்டுக்குள் வாருங்கள் என்று கூறும் மனம் உருகும்படியாகவும் ஒரு கவலை கொள்ளும்படியாகவும் வீட்டில் அழகாக அழைத்து கொண்டு போய் நரைத்த பஞ்சு அணை மிசையில் மனம் உற அனைத்து அகம் தன்னில் இலைமொழி எதிர் பொறிந்து நகர்ந்திட அழு அழுதிட அழுதும் இதழ் பருகியும். மனம் தோய்ந்த பஞ்சனையின் மேல் மனம் பொருந்திய அணைத்த மார்பில் அவர்களது இரு மார்பகங்களும் எதிர்போல நரிக்குற அழைத்து இதழ் அமுதத்தை பருகி மீதேருடன் அடித்து எழும் குரல் குழு குழு என இசைத்து நன்கொடு மனம் அது மருந்திட நப்பு நஞ்சினை சிறுமிகள் துயர் அற அருள்வோனே.
கண்டத்தோடு நடித்து எரிகின்ற உட்குழல் குமு குமு என்று ஒலி செய்ய நன்றாக மனம் கலக்கும்படியாக பசிப்பியை மயக்கும் விஷம் போன்ற விலை மாதர்களால் வரும் துன்பம் நீங்க நீ அருள் புரிவாக. நிறைந்த தென்திரை மெழுகு மெழுகு மொழுகு என உரைத்த கஞ்சி மூடி நெரு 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 என நிறைத்த அந்த முகனொடு கிடு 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 என நிறைய கடல் பொங்கி முழு முழு எனவும் வலிமையான ஆதிசேஷனின் முடி நெரு நெரு எனவும் நிறைந்த அண்டங்கள் உச்சி கிடு கிடு எனவும் வரைப்போடு நீ வந்த தென்கடல் நிசதர உரமோடு சீரம் போடும் கொவ்வலை மலை புறத்தர இரு நினைக்கும் குழம்போடு குறிஞ்சிகள் சொல்லி தர அருதீரா. மலையை ஒத்து உயர்ந்த திணை கழல்களை கொண்ட அவுணர்களை மார்பும் தலையும் கொடிய கூட்டமும் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்பத்துடன் இரத்தத்தை சொரிய வெட்டி துணிந்த தீரனை திரைக்கடல் கண் குழல் உமை அவள் அருள் புகழ் தன் கடை கழைய முகமிக உல சிவ கொழுந்து அன்னை கணபதியின் எம் வரும் இறையோனே. ஒளி கருமையாகி கொண்ட உமாதேவி பெற்றருடைய தோகையில கையும் குளிர்ந்த மதமும் உள்ள யானை முகத்தை கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகரும் வலம் வரும் தம்பி. சின்னத்துடன் சமன் புத்தை பட நிரூபிய பரகுலம் அன்புரல் புதல்வன் நன்மணி உகு திருப்பரங்கரின் தன்னில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கர தன்னில் உரை சரவண பெருமாளே. கோபத்துடன் யமனை உதைப்பட வைத்து சிவபெருமானின் உள்ளம் அன்பும் புதல்வனின் நல்ல மணிகளை சிதறும் திருப்பரங்குன்றத்தில் வீட்டிருக்கும் சரவணனாகிய பெருமாளை, சரவண பெருமாளை, சண்முக பெருமாளை, கந்த பெருமாளை, சாமிநாத பெருமாளை என்று இந்த திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சியம்பை செம்மனா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.